ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஆத்ம போதம். ஸ்ரீ ஆதிசங்கரர் ஸ்லோகங்கள் ஸ்ரீ ரமண மகரிஷி வெண்பாக்களுடன். வியாப் பிரதேஷ் விந்திரியேஷ் வாத்மா வியாபாரி விவேகி நாம் திருஷ்யதே பிரேஷு தாவத்சு தாவன்னிவயதா சசி. கருவிகளின் ஒளில் கண்ட விவேகி கருத்தன் போன்றான் ஆன்மாவை காண்பான் துரிதமாயோடு மேகங்கன் உணர்விலில் சந்திரனே ஓடுகிறன் என்பதை ஒத்து. ஸ்ரீ ரமணர். மேக வரிசை ஓடுகிறது, சந்திரன் ஓடுவதாக எண்ணுகிறோம். அதே போல இந்திரியங்கள் செயல்படுகின்றன, மனம் அலைகிறது, புத்தி இயங்குகிறது. அப்பொழுது செயல்படும் ஆற்றலை தரும் ஆத்மன் அசைவதில்லை, அலைவதில்லை, பாதிக்கப்படுவதில்லை. ஆத்ம போதம் இல்லாத காரணத்தால் ஆத்மனே மாற்றத்தை ஏற்பது போல் எண்ணுகிறோம். அறை முழுவதும் இருள் சூழ்ந்திருக்கிறது. ஏற்கனவே அந்த அறை நமக்கு பழக்கமானது என்ற காரணத்தினால் நமது கைகள் நேராக சுவிட்ச் இருக்கும் இடத்தை நாடி சென்று அதை இயக்குகின்றன. உடனே அறையை அதுவரை கவ்வியிருந்த இருள் நீங்குகிறது. மின் விளக்கு எரிகிறது. தொலைதூரம் நடந்து வந்த காரணத்தினால் உடலெல்லாம் வியர்க்கிறது. மற்றொரு சுவிட்சை போட்டுவிட்டு நாற்காலியில் அமர்ந்து கொள்கிறோம். தலைக்கு மேலே உள்ள மின்விசிறி சுழல ஆரம்பிக்கிறது. இனிய காற்று நம்மை வருடி செல்கிறது. வியர்வை அகழ்கிறது. களைப்பு நீங்கி ஒரு டம்ளர் குளிர்ந்த நீர் வேண்டும் போல் இருக்கிறது. உடனே எழுந்து சென்று அந்த அறையின் ஒரு பகுதியில் இருக்கும் ரெஃப்ரிஜிரேட்டரை திறந்து அதனுள் சீசாவில் வைக்கப்பட்டிருக்கும் ஐஸ் வாட்டரை டம்ளரில் ஊற்றி குடிக்கிறோம். இன்னும் சிறிது நேரம் கழித்து சூடாக ஒரு கப் பால் குடித்தால் நன்றாக இருக்கும் என்ற எண்ணம் தோன்றுகிறது. உடனே அருகிலே இருக்கும் எலக்ட்ரிக் ஹீட்டரில் பாலை சுட வைக்கிறோம். இனிய பாட்டு கேட்க வேண்டும் என்ற ஆசை தோன்றவே ரேடியோவை திருப்புகிறோம். உடனே இனிய கீதம் காதில் விழுகிறது. ரேடியோவில் பாடுபவரை பார்க்க வேண்டும் போல் இருக்கிறது. உடனே டெலிவிஷனை இயக்குகின்றோம். எங்கோ தொலைவில் இருப்பவரது உருவத்தை நாம் நமது அறையினுள் காண்கிறோம். மின் விளக்கிற்கு ஒளி தருவது, விசிறியை சுழல வைப்பது, ரேடியோவை பாட வைப்பது மற்றும் இது போன்ற ஏனைய செயல்களுக்கு எல்லாம் அடிப்படையாய் அமைவது எது? மின்சாரம். மாறுபட்ட பல்வேறு செயல்களுக்கு ஆதாரமாக அமைகிறது அது. திடீரென்று மின் சப்ளை லைனில் ஏதோ கோளாறு ஏற்படுகிறது. மின்சாரம் தடைபடுகிறது. விளக்கு அணைகிறது. ஹீட்டர் குளிர்கிறது. விசிறி நிற்கிறது. ரேடியோ மௌனியாகிறது. ஆக இவை அனைத்தினுடைய செயலுக்கும் நிலைக்கலன் மின்சாரம் என்பது உண்மை. எவ்விதத்திலேனும் பாதிக்கப்படுவதில்லை. ஒரே மின்சார சக்தி பல்வேறு கருவிகளின் மூலம் இயங்குகின்ற பொழுது பல்வேறு குணங்களை பெற்றிருப்பது போன்று காணப்படுகிறது. ஆனால் உண்மையில் இந்த குணங்களுக்கு அப்பாற்பட்டதாகவே உள்ளது.
உண்மையில் மின்சாரம் என்பது அணுவினுள்ளே இருக்கும் எலக்ட்ரான்களின் சலனத்தால் ஏற்படும் சக்தியேயாகும். மேலே காணும் உதாரணத்தை அடிப்படையாக கொண்டு ஆராய்ந்தால் கருவி கரணங்களுக்கும் ஆத்மாவிற்கும் இடையேயுள்ள தொடர்பை நன்கு அறிந்து கொள்ளலாம். மின்சக்தியின் மூலம் செயல்படும் பல்வேறு கருவிகளை உடலில் அமைந்திருக்கும் பல்வேறு பொறி புலன்களுடனும் ஒப்பிடலாம். மின்சக்தியின் துணை கொண்டு விளக்கு, விசிறி, ரேடியோ போன்ற கருவிகள் இயங்குவது போன்று ஆத்மனின் துணையுடன் மனம், புலன்கள், புத்தி போன்றவை இயங்குகின்றன. விளக்கினுடைய சூடு, ஹீட்டரின் உஷ்ணம் ஆகியவை எவ்விதம் மின்சாரத்தின் அடிப்படையான எலக்ட்ரான்களின் குணங்களாக கருதப்பட மாட்டாதோ அதுபோல் மனம், புத்தி மற்றும் புலன்களுடைய செயல்கள் ஆத்மனுடையவையாக கருதப்பட மாட்டாது. உண்மையை உணராதவன் ஆத்மன் அல்லாததை ஆத்மனாக கருதுகிறான். அது அந்த நபருடைய கோளாறை தவிர ஆத்மனுடையதாகாது. இதை சங்கரர் ஒரு எடுத்துக்காட்டின் மூலம் விளக்குகின்றார். வானத்தில் சந்திரன் பிரகாசித்துக் கொண்டிருக்கிறான். அப்பொழுது எங்கிருந்தோ வந்த படலம் படலமாக நகர்ந்து செல்லும் கருமேகங்கள் அங்கு தோன்றி சந்திரனை மறைக்கின்றன. மேகங்கள் நகர்ந்து செல்கையில் குழந்தையொன்று மேலே பார்க்கிறது. உடனே தனது அருகேயுள்ள இன்னொரு குழந்தையிடம், அதோ பார், சந்திரன் வெகு வேகமாக நகர்ந்து செல்கிறது என்று கூறுகிறது. அதை கண்ட அந்த குழந்தையும் அதிசயத்தோடு நகரும் சந்திரனை கண்டு ரசித்து நிற்கிறது. உண்மையில் நகர்வது மேகம், ஆனால் சந்திரன் நகர்வதாக தென்படுகிறது. மேகத்தின் இயக்கம் அதனோடு தற்காலிகமாக தொடர்பு கொண்ட காரணத்தால் சந்திரன் மீது ஆரோபிக்கப்படுகிறது அல்லது ஏற்றி கூறப்படுகிறது. அதுபோல் பொறிப்புலன்களுடன் தற்காலிக தொடர்பு கொண்டு விளங்கும் காரணத்தினால் அவற்றின் செயல்கள் ஆத்மாவின் மீது ஏற்றி கூறப்படுகின்றன. உண்மையை உணர்ந்தவன் அல்லது உணர வல்லவன் என்பதை உள்ளவாறு காண்கிறான். ஆத்ம சைத்தன்யமாஸ்ரித்ய தேகேந்திரிய மனோதியஹ ஸ்வக்ரியாதேஷு வர்தன்னே சூர்யாலோகம் யதா ஜனாஹ. ஞான ஒளியான்மாவை நன்னியுடல் பொறி கண் மானகம் புத்தி இவை மன்னு தமக்கான தொழிலை ஆற்றிடுமாதுதித்த நரவி ஒளியான் மக்கட் ஒளி தொழில் ஆற்றுவது போலும் அறி. ஸ்ரீ ரமணர். மனம் எதையெல்லாமோ நினைக்கிறது. வினாடி பொழுதில் சிந்தனையானது ஆயிரம் ஆயிரம் மைல்களுக்கு அப்பால் உள்ள இடங்களுக்கு சென்று விடுகிறது. கண் எதையெல்லாமோ இடைவிடாது பார்த்து கொண்டிருக்கிறது. காது இனியது இன்னாதது அனைத்தையும் கேட்ட வண்ணம் இருக்கிறது. இவ்விதம் இந்திரியங்கள், மனம், புத்தி முதலான அனைத்தும் சதா தொழில் புரிந்து கொண்டே இருக்கின்றன. இவை அனைத்தும் ஜடப்பொருள்கள், அதாவது தங்கள் அளவிலே செயல்படுவதற்கு சிறிதும் சக்தியற்றவைகள். ஆகவே வேறு ஏதோ ஒன்றினுடைய துணை கொண்டுதான் அவை செயல்பட்டாக வேண்டும். அது எது? அதுதான் ஆத்ம சைத்தன்யம் அல்லது ஆத்ம அறிவொளி. அந்த ஆத்ம சைத்தன்யத்தின் உதவி இருந்தால் ஒழிய அவற்றிற்கு தாங்களாக தொழிலாற்ற சக்தி கிடையாது.
மின்சார சக்தியின் துணை இருந்தாலொழிய விசிறி சுழலாது, பல்பு எரியாது, ரேடியோ பாடாது. ரேடியோ பாடுகையில் அதற்கு இயல்பாகவே பாடும் சக்தி இருப்பது போல தோன்றும். ஆனால் அது வெறும் ஜடப்பொருள். மின்சக்தியின் துணை கொண்டுதான் அது செயல்படும், இன்றே செயல்படாது. அதுபோல் மின் விசிறிக்கு தானாக சுழலும் சக்தி கிடையாது. அவற்றின் இயக்கங்களுக்கெல்லாம் அடிப்படையாய் அமைவது மின்சக்தியே ஆகும். கண்ணுக்கு புலப்படும் ரேடியோ, விளக்கு போன்ற ஜட வஸ்துக்களுக்கு பின்னால் கண்ணுக்கு புலப்படாத மின்சக்தி மறைந்து கிடக்கிறது. அதுபோல பல்வேறு விதங்களில் செயல்படும் இந்திரியங்களுக்கு பின்னால் அவற்றை செயல்படுத்தும் ஆன்ம சக்தி மறைந்து கிடக்கிறது. தேகம், மனம், இந்திரியங்கள், புத்தி ஆகியவை ஆத்ம சைத்தன்யத்தின் துணை கொண்டே செயல்புரிகின்றன என்பதை ஸ்ரீ சங்கரர் இந்த ஸ்லோகத்தில் ஒரு உதாரணத்தின் மூலம் விளக்குகின்றார். நிலவுலகில் உயிர் வகைகளின் வாழ்விற்கும் வளர்ச்சிக்கும் சூரிய ஒளி இன்றியமையாதது. சூரிய ஒளியின் துணை கொண்டுதான் தாவரங்கள் வளர்கின்றன, வாழ்கின்றன. அறையினுள்ளே ஜன்னலோரத்தில் ஜாடியில் வைக்கப்பட்டிருக்கும் பூச்செடியானது சூரிய ஒளியை நாடி அறைக்கு வெளியே தனது கிளைகளை நீட்டுகிறது. ஏன்? அதற்கு சூரிய ஒளி தேவை. மற்றும் விலங்குகள், பறவைகள் போன்ற ஏனைய ஜீவராசிகள் அனைத்திற்கும் சூரிய ஒளி இன்றியமையாததாகும். இருள் நீங்கி கிழக்கே சூரியன் உதிக்கப் போகிறான் என்பதை அறிந்த புன் புல் இனங்கள் தங்களது துயில் நீங்கி இரை தேடும் பொருட்டு வானத்தில் கூட்டம் கூட்டமாக வரிசை வரிசையாக பாடிக்கொண்டே பறந்து செல்கின்றன. செங்கதிரோன் கிழக்கே உதிக்கப் போகின்றான் என்பதை அறிந்த மக்கள் தங்கள் துயில் நீங்கி தத்தம் கர்மங்களை செய்ய முனைகிறார்கள். செயலற்றிருந்தவை அனைத்தும் சூரியன் உதித்தவுடனே செயல்பட ஆரம்பிக்கின்றன. சூரிய ஒளியின் துணை கொண்டு நற்கர்மங்கள், தீய கர்மங்கள் யாவும் நிகழ்த்தப்படுகின்றன. இத்தனை கர்மங்களுக்கு சூரியன் ஆதாரமாக இருக்கின்ற பொழுதும் இந்த கர்மங்களால் அது எந்த விதத்திலும் பாதிக்கப்படுவதில்லை. நற்கர்மங்களுக்கு ஒளி தருவதாலும் பாதிக்கப்படுவதில்லை. சூரியன் அதிக பிரகாசத்தையோ அல்லது பாப செயல்களுக்கு ஒளி தருவதால் அது குறைந்த ஒளியையோ அடைவதில்லை. இந்த கர்மங்களுக்கும் சூரிய பிரகாசத்திற்கும் எவ்வித தொடர்பும் கிடையாது. ஆனால் சூரிய பிரகாசம் இந்த செயல்கள் அனைத்திற்கும் அடிப்படையாகும். மேற்கூறிய உதாரணத்தில் கூறப்பட்டது போன்று மனம், புத்தி மற்றும் பொறி யாவும் ஆத்ம சைத்தன்யத்தின் உதவியுடன் தான் செயல்படுகின்றன என்றாலும் அவற்றின் செயல்கள் எந்த விதத்திலும் ஆத்மனை பாதிப்பதில்லை. எவற்றினுடைய இயக்கங்களுக்கெல்லாம் தான் ஆதாரமாக அமைகிறதோ அவற்றின் இயக்கத்தால் தான் எவ்விதத்திலும் பாதிக்கப்படுவதில்லை என்பதுதான் ஆத்மனை பற்றிய உண்மையாகும். தேகேந்திரிய குணான் கர்மாணான் யமலே சச்சிதாத்மனி அத்யஸ் யந்த அவிவிவேகனை ககனே நீலா தாதிவத். தேகம், பொறி, கடி, கள்ளம், குணங்கள், வினைகள் ஆகும் இவை தூச்ச சச்சிதான்மாவில் மோக தூற்று கற்பிப்பார் சுத்த ககனத்தில் நீல முதற் கற்பித்தல் போல கருது. ஸ்ரீ ரமணர். ஆகாயத்தில் நீல நிறத்தை நாம் பார்க்கிறோம். அதே போல சச்சிதாத்ம பொருளின் மேல் உடல், புலன்கள் ஆகியவற்றின் குணங்களை ஏற்றி உணர்கிறோம். அது அவிவேகம். ஆத்மன் நிர்மலமானது, எந்தவித கரையும் அற்றது. அது மட்டும் அல்ல, அது குணங்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டது. அத்தகைய நிர்மல நிஷ்கல ஆத்மனின் துணை கொண்டு பொறி புலன்கள் யாவும் செயல்படுகின்றன. ஆனால் பொறி புலன்களின் செயல்கள் ஆத்மனை பாதிக்க மாட்டா. இந்த உண்மையை மறந்து அல்லது தெரியாத காரணத்தால் ஆத்மனை உடல், மனம் மற்றும் இதர புலன்கள் மயமாக பார்க்கிறோம். அப்படி பார்க்கையில் உடல், மனம் ஆகியவற்றினுடைய குறைபாடுகளை ஆத்மனுடையதாகவே எண்ணி விடுகிறோம். அப்படி எண்ணுவதற்கு என்ன காரணம் என்ற கேள்வி எழுப்பப்படுகையில் மோகமே அதற்கு காரணம் என்று விடை வருகிறது. அப்படி எண்ணுதல் அவிவேகம் என்று அழைக்கப்படுகிறது. ஒரு பொருளை அது உள்ளவாறு உணர்வது விவேகமாகும். விவேகிகள் மோகத்தின் வயப்பட மாட்டார்கள். அவர்கள் தெளிந்த அறிவுடையவர்கள். தெளிந்த அறிவுடையவருக்கு பொருள்களை அவைகளது யதார்த்த நிலையில் அல்லது உண்மை நிலையில் பார்க்கும் திறன் உண்டு. தெளிந்த அறிவு அற்றவர்கள், அதாவது அவிவேகிகள், பொருள்களை தாறுமாறாக பொருள்படுத்துவார்கள். நமது அன்றாட வாழ்க்கையில் நாம் இத்தகைய அவிவேக நிலைக்கு அடிக்கடி உட்படுகிறோம் என்பது நமது செயல்களை சற்று ஆராய்ந்தால் நன்கு புலனாகும். குழந்தைகள் அல்லது உண்மை தெரியாதவர்கள் ஆகாயம் நீல நிறமுடையது என்று சொல்லுவார்கள். உண்மையில் ஆகாயத்தின் நிறம் நீலமா? இல்லை. உண்மையில் ஆகாயம் நிறமற்றது. பின் ஏன் அது நீல நிறமாக தோன்றுகிறது? இதற்கு விஞ்ஞான ரீதியில் ஆராய்ந்தால் பதில் கிடைக்கும். வானவெளியில் நுண்ணிய துகள்கள் பல மிதந்து கொண்டிருக்கின்றன. தூசி, நீர்த்துகள்கள், காற்றில் அடங்கியிருக்கும் பல்வேறு வாயுக்கள் ஆகியவை சூரியனிடமிருந்து வரும் ஒளிக்கற்றைகளை பிரித்து சிதறடிக்கின்றன. சூரிய ஒளியில் நாம் சாதாரணமாக வானவில் காணும் எல்லா நிறங்களும் சேர்ந்திருக்கின்றன. நிறமாலையில் உள்ள எல்லா நிறங்களையும் ஒன்று கலந்தால் கிடைப்பது வெண்ணிற ஒளியாகும். சூரிய ஒளியானது பூமியினுடைய வாயு மண்டலத்தின் வழியாக ஊடுருவி செல்லும் போது காற்றில் கலந்திருக்கும் துகள்களால் அந்த ஒளியினுடைய நீள பகுதியானது சிதறடிக்கப்படுகிறது. அதே சமயம் காலையிலும் மாலையிலும் சூரிய ஒளியானது வாயு மண்டலத்தின் அதிகமான பகுதியின் மூலம் செல்வதால் பூமியின் மட்டத்திற்கு அருகே அதிக எண்ணிக்கையில் துகள்களின் மீது படுவதால் ஒளியினுடைய சிவப்பு ஆரஞ்சு பகுதிகள் சிதறடிக்கப்படுகின்றன. எனவேதான் காலை மாலை வேளைகளில் ஆகாயம் செவ்வானமாக காட்சி தருகிறது. மேற்கூறிய விளக்கத்திலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டியது, நிறமற்ற ஆகாயம் சூரிய ஒளிக்கும் வாயு மண்டலத்திற்கும் துகள்களுக்கும் இடையே நிகழும் பிரதிபலிப்பு மற்றும் ஒளி சிதறல் காரணமாக நீல நிறமாக தோற்றமளிக்கிறது என்பதாகும். அது வெறும் தோற்றமே ஒழிய உண்மை அல்ல. நீல தன்மை போன்ற ஆகாயத்தின் இன்னும் சில தன்மைகளை நீலதாதி என்ற சொல் குறிக்கிறது. விண்வெளியில் தூசி நிறைந்துள்ளது. பல்வேறு வாயுக்களும் நீர்த்துகள்களும் உள்ளன. இவை எவற்றாலும் ஆகாயத்தினுடைய நிர்மல தன்மையானது எவ்விதத்திலும் பாதிக்கப்படுவதில்லை. அது போன்று ஆத்மனுக்கு உள்ளதாக நாம் எண்ணும் குறைபாடுகள் அனைத்தும் உண்மையில் ஆத்மனுடையவை அல்ல. அவை எல்லாம் உபாதிகளுடையவை. மனம், புத்தி போன்றவற்றின் குறைகள் ஆத்மனின் மீது ஆரோபிக்கப்படுகின்றன. உண்மையில் ஆத்மன் சச்சித் ஆனந்த பொருளாகும். அது குற்றமற்றது, களங்கமற்றது, தூயது. அதைத்தான் அமலே என்ற சொல் குறிப்பிடுகின்றது. அத்யஸ்யந்தி என்ற பதம் ஆரோபித்தல் அல்லது ஏற்றி சொல்லுதல் என்று பொருள்படுகிறது. நிறமற்ற ஆகாயத்தை நாம் நீல நிறமுடையதாக காண்பது போல் உடல் புலன்களின் குற்றங்களால் நாம் குற்றமற்ற ஆத்மனையும் குற்றமுடையதாக பார்க்கிறோம். அதற்கு காரணம் அவிவேகம் என்ற இந்த ஸ்லோகம் தெரிவிக்கிறது. தொடரும். ஓம்.